ஊடகங்கள் உணர்த்துவதன் உண்மையெல்லாம் மாயை என்று உணருவோர் சித்தி பெறுவார்.
அப்ப இப்ப ஊடகம் ஒன்று சரியா, ஊடகங்கள் உணர்த்துவதன் உண்மையெல்லாம்,
ம்.
ஊடகங்கள் உண்மை என்று சொல்லி உணர்த்துதான் இப்ப உங்களுக்கு.
ம்.
இப்ப ஊடகங்கள் முன்னுக்கு தெரிகிற மரத்தை உண்மை என்று உணர்த்துதா இல்லையா?
உணர்த்து.
அப்ப அது மாய்கை என்று சொல்றாங்க என்று எடுப்போம்.
ம்.
வேற என்ன எடுப்போம்? வேற என்ன தெரியுது ஊடகத்தை கொண்டு?
உடல் தெரியுது. உடல் தெரியுது.
அப்ப மெயினான பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறீங்க. இப்ப முதலாவது ஊடகத்தை கொண்டு உண்மை என்று உணர்த்தப்படுறது என்ன எனக்கிட்ட?
உடல்.
எனக்கு ஒரு உடல் இருக்குங்கிறது.
அந்த மரம் என்று உணர்த்தப்படுறது ஊடகம் இல்லை. இப்ப ஊடகம் உணர்த்துறது இல்லை, அது என்னன்னு தெரியும். அதுக்கு நாம மரம் என்ற பேர் வச்சிருக்கோம். அது எல்லாரும் நீங்களும் மூதாதைகளும் நம்மளோட மூதாதைகள் வைத்துக் கொண்ட பெயர்களை அன்றி ஒன்றுமே இல்லை. அது என்னன்னு தெரியாது நமக்கு. ஆனா இங்க நம்மளோட ஊடகத்தை கொண்டு உண்மை என்ன செய்கிறோம்? உடல் ஒன்று இருக்கண்டு நாம நம்புறோமா இல்லையா?
ஓ.
அப்ப இத மாய்கை என்று கண்டா என்ன அந்த பாட்டை சொல்லுங்க.
ஊடகங்கள் உணர்த்துவதன் உண்மையெல்லாம் மாயை என்று உணருவோர் சித்தி பெறுவார்.
அந்த பாட்டில உண்மை என்று ஒருமையில செல்லப்படுகிறதா, உண்மைகள் என்று பன்மையில செல்லப்படுகிறதா?
உண்மை எல்லாம்
அப்படி பார்த்தா அதை ஆழமா சிந்தனைக்கு எடுங்க.
உண்மை எல்லாம்.
இன்னைக்கு உறவாட்டத்துல அதை அப்படியே வெளியே கொண்டாந்து எனக்கு விளங்கப்படுத்தே இல்லை. அது விளங்கப்படுத்தக்கூடாது இல்லை. உண்மைகள் என்றால் அதுல என்ன எல்லாம் சேரும் என்று நீங்க சிந்தனைக்கு எடுங்க. உதாரணத்துக்கு போகணுமெண்டா நீங்க என்னென்ன எல்லாம் இருக்கென்று நினைக்கிறீங்களோ
ம்.
எல்லாமே அந்த ஊடகங்கள் உணர்த்திய உண்மைகள் தான்.
ம்.
இப்ப காலையில ஒழும்பின உடனே தானே அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான்னு ஞாபகம் வந்த.
ஓ.
இரவு படுத்தொழும்பி காலையில் ஒழுவு மட்டுக்கும் வரலையே.
இல்ல.
மற அதுக்கு பிறகுதானே மார்க்கம் ஒன்று இருக்கின்ற ஞாபகம் வந்து
ம்.
அதுக்கு புறம். அப்ப இந்த எல்லாமே இந்த ஊடகத்தை உண்மை என்று உண்மைகள் என்று உணர்ந்ததால வந்தது தானே மொத்தத்தில.
உலகத்தை உணர்த்துவது. ஓ.
அப்ப இதெல்லாம் மாயிகை என்ன
உணர்வோர் சித்தி பெறுவார்.
சித்தி பெறுவாராம். அப்ப இதை நீங்க பல வகையில சிந்தனைக்கு எடுங்க முராக்கபாட் நேரத்தில. எல்லாத்தையும் வெளிப்படுத்தி இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு சூழல் இல்லை. அப்ப இன்னைக்கு இப்ப நாம உடல் என்று சொல்லி, உடலோட இருக்கமென்று சொல்லி, கண் இருக்கென்று சொல்லி, காது இருக்கென்று சொல்லி, மூக்கிருக்கென்று சொல்லி, இப்படி இதெல்லாம் உண்மைகள் உண்மையா இருக்கி என்று நாம உணர்ந்திருக்கிறத மாய்கை என்று கண்டா என்ன செய்வோமா? சித்தி வருவோமா? அப்ப இப்போ உஸ்தாது என்ன செய்யறாகோ இன்னொரு பாட்டில, உடலை நான் என்று உணராதே உடலும் மாய்கைதான் மறவாதே என்றா, உடலாக இருக்கிற உறுப்புகள் எல்லாம் இப்ப உண்மைதான், உண்மை என்று உணரலாமா? உண்மை என்று நமக்கு உணர்த்துது அந்த ஊடகம். உண்மையா இருக்கி, இப்படி கண்டொண்டு இருக்கி, இப்படி வாயொண்டு இருக்கி, உடல் ஒன்று இருக்கி என்று நமக்கு உணர்த்துதா இல்லையா அந்த ஊடகம் எல்லாம் சேர்ந்து? அப்படி உணர்த்துற இந்த உண்மைகள் எல்லாம் மாய்கை என உணர்வோர் சித்தி பெறுவார். அப்ப அந்த மாய்கை என உணர்றவர் என்னைக்கு இருப்பாரு? அவர் அந்த ஊடகத்திலே இருந்துகிட்டு அதை மாய்கை என்று உணர்வாரா? இல்லாத ஊடகம் என்று கண்டு அவர் மாய்கை என்று உணரக்கூடிய ஒரு இடத்துல போய் இருந்து உணர்வாரா? அப்ப அவர் ஊடகம் என்று கண்டு ஒரு இடத்தை போய் இருக்க வேண்டியிருக்குது. அப்படி இருக்க வேண்டிய இடம்தான் கண்ணின்றி பார்க்கிறது, காதின்றி கேட்கிறது, நாவின்றி பேசுறது, இப்படி இதெல்லாம் ஊடகம் இல்லை, இது அவர குணம். இது உணர்வோட உணர்வா நிலைச்சு நிக்கி. இதை உஸ்தாத் எப்படி சொல்றாங்க? பார்வை, கேள்வி, பேச்சு, மூச்சு, பண்பு யாவும் நீயே ஆச்சு என்று சொல்றாங்க. இது உண்மையை உணர்த்தி தரும் நமக்கு. அது எப்படி உணர்த்தி தருமண்டா, இப்ப கண்ணை மூடின உடனே பார்வை உள்நோக்கா இருக்கிறத முதல் நான் காணும். இப்ப பார்வை உள்நோக்கா இருந்துச்சேண்டா அந்த பார்வைக்கு ஒன்றுமே இல்லை என்று தெரியுதா? இல்ல பார்வைக்கு என்னையாவது ஒன்று தெரியணுமா? கேள்வி விளங்குதா? பார்வை
பார்வைக்கு என்ன ஒன்று தெரியணும்.
அப்ப இன்னைக்கு என்ன செய்யணுமெண்டா, உள்நோக்கா பார்வை இருக்கண்டு உணர்ந்தா, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேனுங்கிற அந்த பார்வையில தங்கினா, அந்த இடிப்பு நிலையில அமைஞ்சா, இப்ப ஒன்றுமே இல்லை என்று எடுக்கிறையா, நான் இருக்கேன்னு எடுக்கிறையா?
நான் இருக்கேன் இருக்கும்.
நான் இருக்கேன்னு எடுத்துட்டு மர ஒன்றுமே இல்லை என்று என்னத்தை எடுக்கிறேன்?
அப்படி எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
அப்படி எடுக்கத்தான் ஒன்றுமே இல்லை, அதுதான் சரி. இதுதான் தட்டி ஒழுப்பப்பட வேண்டிய அறிவு. இந்த அறிவு உறங்குறதால ஒன்றுமே இல்லை என்று எடுக்கன், இருட்டாயிருக்கென்று எடுக்கன், ஒன்றும் தெரியுதில்லை என்று எடுக்கன், அங்க தெரிகிறதுக்கு ஒன்றும் சாமான் ஒன்றும் தெரியுதில்லை என்று எடுக்கன், இப்படியெல்லாம் எடுக்கன். ஏன் அப்படியெல்லாம் தெரிகிற உடலை மையப்படுத்தி, இந்த ஊடகங்களை மையப்படுத்தி.
இந்த ஊடகம்
ஏனென்றா இந்த ஊடகங்கள்லாம் இருந்தா தான் நான் இருக்கணுங்கிற ஒரு பழக்க வழக்க திரை, ஒரு மறிச்சி ஒன்று நம்மளோட உள்ளத்தில் இருக்கா இல்லையா?
இருக்குது.
அந்த மறிச்சி தான் என்ன செய்யுது, ஐனைக்கு வந்து நின்று ஒரு திரைய போடுது நமக்கிட்ட. இப்படியெல்லாம் நீ இருந்தா தானே நீ இருக்காண்டு எடுக்கலாம். அப்பன நீ இருக்காண்டு நீ நம்பலாம், நீ எடுக்கலாம், அப்படித்தானே நீ எடுத்து பழகிருக்கா. அப்ப ஐனைக்கு பழக்க வழக்கம்ங்கிற அந்த திரையை கொண்டு போய் வச்சுக்கிட்டு தான் நம்மளை தேடிட்டு இருக்கேன். இப்ப சாஹிப் நாடா மாதிரி ஒரு ஆள் அம்புடுமா என்று தேடிக்கிட்டே இருக்கிறான்.
அதனால அந்த துளுத்தி நிலையில நான் இல்லைன்னு சொல்லி நம்ம முடிவு காட்டுறோம்.
அப்போ புலனுக்கேற்ப புவியின் வாழ்வு சுளுத்தி நிலையில் மறைவதாலே யாவும் மாய்கையில இந்த புலன்கள் எல்லாம் மாய்கை என்று போயிடுதா இல்லையா?
மாயை என்று போயிடுது.
போயிடுது. அப்ப இப்ப கட்டுண்டிருக்கிற புலன்கள் கற்புலன் போலி கூத்து. கட்டுண்ட புலனுக்கேற்ப காணும் உலகு கற்புலன் போலி குத்தண்டு ஒஸ்தாது ஹக்கென்று உணராதே கற்புலன் போலி கூத்தண்டா. அப்ப கட்டுண்ட புலனும் போலி குத்தா தானே இருக்குமே இன்னைக்கு. ஆனா உண்மையில கட்டுண்ட புலன் வந்த நோக்கம் என்ன? தன்னை பாக்குறதுக்கா, வேற என்னையாவது ஒன்று இருக்கென்று பாக்குறதுக்கா?
இதை நான் உணர்றதுக்கு கண்ணை பாக்குறது நானும் உணர்றதுக்கு தான்.
அப்ப என்ன நான் உணர்றதுக்கு உணர்த்தப்பட வேண்டிய அந்த ஊடகமா தந்த விஷயம் என்ன செய்யுது? என்னையே உளநோயில மாட்டி என்னையே மயக்கி அந்த ஊடகம்தான் நான் என்று என்ன உணர வச்சுக்கிட்டு இருக்கி.
அது உண்மை. ம்.
அப்படி இருக்கிறதால நான் என்ன செய்யறேன்? உள்நோக்கா பார்த்துக்கிட்டு இருக்கேன், உள்நோக்கா கேட்டுக்கிட்டு இருக்கேன், உள்நோக்கா பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி உணர்வுல நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்களை சிந்தனைக்கு எடுக்கணும் இல்லை, சிந்தனை தொழில் படுகுது இல்லை, கவனிக்கணும் இல்லை. ஏனென்றா இன்னைக்கு அந்த சிந்திக்கிற அந்த அறிவை, சிந்தனைக்கு எடுக்க வேண்டிய அறிவை நான் என்ன செய்யறேன்னா உறங்க விட்டுட்டேன்.
ம்.
உறக்கத்தில கிடக்கு, இப்பயும் கிடந்துட்டு தான் இருக்கு. இப்ப இரவை படுக்கக்குள்ள போறது சொல்லலைன்னா, இப்ப உங்க சும்மா உதாரணத்துக்கு எடுங்க, உங்களை நீங்க கவனிங்க.
கேக்குது.
கவனிக்கக்குள்ள நான் நான் என்று சொல்லி உங்களுக்கிட்ட ஒரு சொல்லொன்று சொல்லப்படுறத உங்களுக்கு கேக்குதா? கேக்குதா இல்லையா?
ம். ஓ, கேக்குது.
அந்த நான் நான் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த சொல்ல எந்த காதால கேக்குறீங்க? இந்த வெளியில இருக்கிற இந்த காதால கேக்குறீங்களா, இல்ல கல்பு காதால கேக்குறீங்களா, இல்லாட்டி கல்பு கேக்குதா?
கல்பு கேக்குறது, கல்பு தான் கேக்குது.
அப்ப இப்ப ஐனைக்கு ரைட், கல்பு கேட்கிறதும் அந்த கல்பு நான் நான் என்று தன்னை சொல்லிக்கொண்டு இருக்கிறதும் வேறாகவா இருக்கி?
மொத்தமா கேக்குது. இல்ல.
அப்ப நீங்க கேட்கிறவனாகவும் நான் என்று இன்னைக்கு பேசுகிறவனாகவும் ஒரே இருப்புல இருக்கலையா?
ம்.
அப்ப நீங்க அதே நேரத்துல பார்க்கிறவனாகவும் இன்னைக்கு இருக்கலாம். நீங்க
ம்.
அதை நீங்க எதில காணலாம்னா உணர்வுல காணலாம். உணர்வு நிலையில ஒரே இருப்பு நிலையா அது இருக்கு இயல்பா.
ம்.
அது நீங்க உறங்கினாலும் அந்த நிலை உறங்காது. ஆனா அந்த அறிவு உறக்கத்தில இருக்கிறதால அந்த நிலை உறங்கி கிடக்கிற மாதிரி உங்களுக்கு விளங்குது. ஆனா அது உறங்கல்ல, அந்த நிலை அது சொல்லிக்கிட்டே இருக்கு, கேட்டுக்கிட்டே இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கு, தன்னை உணர்ந்த வண்ணமே இருக்கு.
ஐனைக்கு நீங்க கேட்கிறேங்கிறத பாக்குறேன்னு எடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, பாக்குறேங்கிறத கேட்கிறேன்னு எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஏனெண்டா ஐந்து புலன்களாக உங்களுக்கு கண்ணை கொண்டு காதை கொண்டு வெளிப்படுற இந்த ஐந்தும் ஐனைக்கு ஒரு நிலையில இருக்கு, ஒரு நிலைப்பட்டிருக்கு. அப்படி ஒரு நிலைப்பட்டு தன்னை நான் உணர்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலைய இந்த கண் உணர்த்தி தருமா நமக்கு? இந்த காது உணர்த்தி தருமா? இந்த நாவு உணர்த்தி தருமா? அப்ப இந்த ஐம்புலனை கொண்டு ஊடகங்கள் யாவும் உண்மையை உணர்த்தி தராது நமக்கு. அதுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கின்ற இந்த ஊடகங்களை ஒரு கணம் அடக்க வேண்டியிருக்கு, ஒரு நிலைப்படுத்த வேண்டியிருக்கு. ஒரு நிலைப்படுத்தி அந்த உணர்வுங்கிற நிலையில இருக்கிற அந்த இருப்பு நிலையை நாம உணர்ந்துட்டோம்டா, உணரப்பட்டுட்டண்டா, அதுதான் மர பார்க்கும் கண்ணாக, பிடிக்கும் கரமாக, நடக்கும் கால்களாக, கேட்கும் காதாக, பேசும் நாவாக ஆகி விடுவேன். இப்ப ஒரு நிலையில இருக்கும் அது. இப்ப ஐந்து நிலை இல்லை. அதைத்தான் உஸ்தாது சொல்றாங்க. என்ன, ஐம்புலன் ஆட்சி கொண்ட அமையுமாம் அனுபவம். அதுக்கு பிறகு என்ன செய்யும்? அந்த உணரப்பட்ட நிலை இதை தன்னில் தானே உணர்த்தி தரும். அது உணரப்பட்ட நிலையா இதை எடுக்கும். உவந்து கொள்றேன்னு சொல்றாதான் அது உணர்ந்த நிலை தான். இப்ப மத்தபடி இந்த ஊடகங்கள் உணர்த்தி தரல, ஊடகங்கள் உணர்த்தி தரையும் மாட்டேன். அது உண்மையை உணராது. ஏனென்றா அதுக்கு எந்த சக்தியுமே இல்லை. கண்ணுக்கிட்ட கேளுங்க, நீங்க உங்ககிட்ட பார்வை இருக்காண்டு, அது இல்லைன்னு சொல்லாது, அது ஓமன்னு சொல்ல. இந்த கையிட்ட கேளுங்களேன். இப்ப என்னத்தை நான் இந்த தண்ணியை தூக்கி நான் குடிச்சேன், என்னத்தை தூக்கி குடிச்சான்னு கையிட்ட கேட்டா அது தண்ணியை கூடி ஜொக்குல கை தூக்கி குடிச்சான்னு கை செல்லுமா? அதுக்கு தெரியாது. அப்ப இந்த ஊடகங்களை கொண்டு ஒருவன் உணர்ந்த நிலையிலே உணர்ந்து கொண்டு இருக்கான். அந்த உணர்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலையத்தான் நாம உணர வேண்டியிருக்கு. யார் அது? யார் அது? இந்த ஊடகங்களும் இல்லை. உஸ்தாது சொல்றாங்க, ஊடகங்கள் உண்மையை உணர்த்தி தராது.
அப்ப ஊடகங்கள் உண்மையை உணரை மாட்டு, உணர்த்தியும் தராது. இன்னொரு பாட்டுல எப்படி சொல்றாங்க, ஊடகம் யாவும் உள்ளத்தை மயக்கி உண்மையை மறைக்குதப்பா. இது இப்படி வருதா? ஊடகம் யாவும் உள்ளத்தை மயக்குதான், மயக்கி உண்மையை மறைக்குதப்பாண்டா. உள்ளத்தில ஒரு உண்மை ஒன்று இருக்கி, அந்த உண்மையை உணர விடாம இந்த ஊடகம் யாவும் மயக்குதங்க, அந்த உள்ளத்தை மயக்குதங்க. ஊடக வழியே உலகியல் வாழ்வு. இந்த ஊடகத்தோட சம்பந்தப்பட்டு இருக்கிறது தான் உலகியல் வாழ்வு. உண்மையை உணர விடாங்க. அப்ப ஊடகம் கொண்டு உலகிலே வாழ உறுதுணை செய்வதே தீன்கலிமா. உண்மையை உணர்ந்து உள்ளத்தில் பதிக்க உதவிடும் இறை தியானம். உண்மையை உணர்ந்து உள்ளத்தில் பதிக்க உதவிடும் இறை தியானம், நிச்சயம் உதவிடும் இறை தியானம். அப்ப இந்த ஊடகங்களை ஒரு கணம் ஒரு நிலைப்படுத்துறதுக்கு நமக்கிட்ட இருக்கிற உண்மை பொருள், உண்மையான பொருள் என்ன? உணர்வு தான் இருக்கு. அந்த உணர்வு இருக்கும் வரைக்கும் தான் இந்த ஊடகத்தை ஒரு நிலைப்படுத்தி அந்த உணர்வுல நிலைப்படலாம். அந்த உணர்வும் நிலைப்படுற மாதிரி ஒரு அமைப்புல இருக்கு. இப்ப நம்மகிட்ட ஏக வியாபகமா இருக்கிற அந்த நிலை உணரக்கூடிய ஒரு கட்டுண்ட நிலையில அமைஞ்சிருக்கு. இப்ப அதை உணர்றதை கொண்டுதான் நான் ஏக வியாபகமா இருக்கேன், நான் ஏகம் உள்ளது நானும் ஏகமடா என்கிற நிலையை உணர போறோம். நாம உணர்ந்து கொள்ள போறோம். அதான் உணர்த்தி தரப்போகுது. அப்படி உணர்த்தி தரக்குள்ள அந்த பேசுகிறவனாகவும் அந்த பார்க்குகிறவனாகவும் ஏக வியாபகமா அந்த குணம் இருக்கிறதாக உணர்ந்து கொள்ற நிலைதான் இடிப்பு நிலை என்கிறது.